என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் அருமை செல்லங்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு நெகேமியாவின் கதையை கூறப்போகிறேன். நெகேமியா என்பவன் அகலியாவின் குமாரன். அர்தசஷ்டா என்ற ராஜாவிற்கு சூசான் அரண்மனையிலே பானபாத்திரக்காரனாயிருந்தான். அப்பொழுது ஒரு நாள் அவனை பார்க்க யூதாவிலிருந்து அவன் சகோதரரில் ஒருவனாகிய ஆனானியும் வேறு சில மனுஷரும் வந்திருந்தார்கள். அவர்களிடத்தில் சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதரின் செய்தியையும் எருசலேமின் செய்தியையும் விசாரித்தான். அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். இந்த வார்த்தையை கேட்டபோது நெகேமியா உட்கார்ந்து அழுது சில தினங்களாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி பிரார்த்தித்தான். அப்பொழுது ஒரு நாள் நெகேமியா ராஜாவுக்கு திராட்சைரசம் கொடுத்தபோது ராஜா அவனை பார்த்து, நீ துக்கமுகமாயிருக்கிறது என்ன? உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றும் அல்ல என்றார். அப்பொழுது நெகேமியா ராஜாவை நோக்கி, என் பிதாக்களின் கல்லறைகள் இருக்கும் ஸ்தலமாகிய நகரம் பாழானதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கும்போது நான் துக்கமுகத்தோடு இராதிருப்பது எப்படி என்றான். அப்பொழுது ராஜா, நீ கேட்கிற காரியம் என்ன என்று கேட்டபொழுது நெகேமியா பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி ராஜாவை பார்த்து, ராஜாவுக்கு சித்தமாயிருந்து அடியேனுக்கு உமது சமூகத்தில் தயை கிடைத்ததானால் என் பிதாக்களின் கல்லறைகளிருக்கும் பட்டணத்தை கட்டும்படி யூதா தேசத்துக்கு நீர் என்னை அனுப்ப வேண்டிக் கொள்கிறேன் என்றான். உடனே ராஜா அவனுக்கு போய் வர உத்தரவு கொடுத்தார். பின்பும் நெகேமியா ராஜாவிடத்தில் அவன் யூதா தேசத்துக்கு போய் சேரும் மட்டும் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற தேசாதிபதிகள் அவனை வழிவிட்டு அனுப்பும்படிக்கும் அவர்களுக்கு கடிதங்கள் கொடுக்கும்படிக்கும் தேவாலயத்துக்கு இருக்கிற அரணின் கதவு வேலைக்கும் நகர அலங்கத்தின் வேலைக்கும் அவன் தங்கப் போகிற வீட்டின் வேலைக்கும் வேண்டிய மரங்களை ராஜாவின் வனத்து காவலாளன் அவனுக்கு கொடுக்கும்படிக்கும் அவனுக்கும் ஒரு கடிதம் கொடுக்கும்படிக்கும் கேட்டுக்கொண்டான். தேவனுடைய தயவுள்ள கரம் அவன் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை அவனுக்கு கட்டளையிட்டார். அதுபோக ராஜா அவனோடே கூட இராணுவ சேர்வைக்காரரையும் குதிரை வீரரையும் அனுப்பியிருந்தார். இதை ஒரு சில சத்துருக்கள் கேள்விப்பட்ட பொழுது, இஸ்ரவேல் புத்திரரின் நன்மையை விசாரிக்க ஒருவன் வந்தான் என்பது அவர்களுக்கு மிகுந்த விசனமாயிருந்தது. நெகேமியா எருசலேமுக்கு வந்து அங்கே 3 நாள் இருந்த பின்பு சில மனுஷரை கூட்டிக் கொண்டு ராத்திரியிலே எழுந்து நகர சோதனை செய்தான். ஆனாலும் எருசலேமுக்காக செய்யும்படி தன் தேவன் அவன் மனதிலே வைத்ததை அவன் ஒருவருக்கும் அறிவிக்கவில்லை. பின்பு நெகேமியா அவர்களை நோக்கி, எருசலேம் பாழாய் கிடக்கிறதையும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறதையும் நாம் இருக்கிற சிறுமையையும் பார்க்கிறீர்களே. நாம் இனி நிந்தைக்குள்ளாயிராதபடிக்கு எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொன்னான். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். இதை அவர்கள் பகைவர்கள் கேள்விப்பட்ட பொழுது அவர்களை பரியாசம் பண்ணினார்கள். அதற்கு நெகேமியா, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம் என்று சொல்லி அலங்கத்தை கட்டுவதற்கான ஏற்பாடுகளை பண்ணினார்கள். ஒரு சில திட்டங்களை போட்டார்கள். அவ்வாறே ஜனங்கள் எல்லோரும் அவரவர் குடும்பமாக கோத்திரமாக புறப்பட்டு வந்து பகுதி பகுதியாக அலங்கத்தை கட்ட ஆரம்பித்தார்கள். அலங்கமெல்லாம் பாதி மட்டும் ஒன்றாய் இணைந்து உயர்ந்தது. ஜனங்கள் வேலை செய்வதற்கு ஆவலாயிருந்தார்கள். எருசலேமின் அலங்கத்தை கட்டுகிற வேலை வளர்ந்தேறுகிறது என்றும் இடிக்கப்பட்ட இடங்கள் அடைபட்டு வருகிறது என்றும் அவர்கள் எதிரிகள் கேட்டபொழுது அவர்கள் மிகவும் எரிச்சலாகி எருசலேமின் மேல் யுத்தம் பண்ணவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். ஆனாலும் ஜனங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி எதிரிகள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமக்காரர்களை வைத்தார்கள்.
ஜாமங்காக்கிறவர்களை வைத்தார்கள். அலங்கத்துக்கு பின்னாக இருக்கிற பள்ளமான இடங்களிலும் மேடுகளிலும் பட்டயங்களையும் ஈட்டிகளையும் வில்லுகளையும் பிடித்திருக்கிற ஜனங்களை குடும்பம் குடும்பமாக நெகேமியா நியமித்தான். மேலும் ஜனங்களை பார்த்து, அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், மகத்துவமும் பயங்கரமான ஆண்டவரை நினைத்து யுத்தம் பண்ணுங்கள் என்று ஜனங்களை உற்சாகப்படுத்தி மீண்டும் அலங்கத்தை கட்ட ஆரம்பித்தார்கள். பாதி பேர் வேலை செய்தார்கள், பாதி பேர் ஈட்டிகளையும் பரிசைகளையும் வில்லுகளையும் கவசங்களையும் பிடித்து நின்றார்கள். அலங்கத்திலே கட்டுகிறவர்களும் சுமை சுமக்கிறவர்களும் சுமை ஏற்றுகிறவர்களும் அவரவர் ஒரு கையினாலே வேலை செய்து மறு கையிலே ஆயுதம் பிடித்திருந்தார்கள். கட்டுகிறவர்கள் அவரவர் தங்கள் பட்டயத்தை தங்கள் இடுப்பிலே கட்டிக்கொண்டவர்களாய் வேலை செய்தார்கள். அவரவர்க்கு ஆயுதமும் தண்ணீரும் இருந்தது. நெகேமியாவும் அவன் சகோதரரும் காவல் காக்கிற சேவகரும் தங்கள் வஸ்திரங்களை களைந்து போடாதிருந்தார்கள். அப்படியே இவ்வாறாக அலங்கமானது 52 நாளைக்குள்ளே கட்டப்பட்டு ஏலூல் மாதம் 25ஆம் தேதியிலே முடிந்தது. அவர்கள் பகைஞர் எல்லோரும் அதை கேட்டபொழுது இந்த கிரியை அவர்கள் தேவனால் கைகூடி வந்ததென்று அறிந்தார்கள். அலங்கம் கட்டி முடிந்து கதவுகள் போடப்பட்ட பின்பு ஜனங்கள் எல்லாரையும் கூடி வர பண்ணி மோசே நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. ஜனங்கள் எல்லோரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டபோது அழுதபடியால் நெகேமியாவும் எஸ்ராவும் ஜனங்களையும் நோக்கி, இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம் என்றார்கள். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன் என்றார்கள். நியாயப்பிரமாணத்தில் எழுதப்பட்ட பிரகாரம் அந்த மாதம் 7ஆம் மாதமாய் இருந்தபடியால் ஜனங்கள் கூடாரங்களை போட்டு புசித்து குடிக்கவும் பங்குகளை அனுப்பவும் மிகுதியான பலிகளை செலுத்தி தேவன் தங்களுக்கு மகா சந்தோஷத்தை உண்டாக்கினதினாலே மகிழ்ச்சியாயிருந்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் கூட களிகூர்ந்தார்கள். எருசலேமின் களிப்பு தூரத்திலே கேட்கப்பட்டதாம். எருசலேம் அலங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுகையில் துதியினாலும் பாடலினாலும் கைத்தாளம் தம்புரு சுரமண்டலம் முதலான கீத வாக்கியங்களினாலும் பிரதிஷ்டையை மகிழ்ச்சியோடே கொண்டாடினார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது எது? நாம் கர்த்தருடைய ஜனம். நம்மையும் நமது குடும்பத்தையும் சுற்றியிருக்கிற பாதுகாப்பு சுவர்தான் அலங்கங்கள்.
அந்த பாதுகாப்பு சுவர் பிசாசாகிய சத்துருவால் இடிக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் எரிக்கப்பட்டும் இருக்கிறது. இதை நாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. நெகேமியாவை போல அழுது உபவாசமிருந்து ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்து தேவன் நம் மனதில் வைத்து வைத்ததை யாருக்கும் தெரிவிக்காமல் நம் குடும்பத்துக்காகவும் ஜனத்துக்காகவும் அவர்கள் ரட்சிக்கப்படவும் காப்பாற்றப்படவும் ஆவியின் பட்டயத்தை கையில் ஏந்தினவர்களாய் பிசாசை எதிர்த்து யுத்தம் பண்ணி விழித்திருந்து இடைவிடாமல் ஜெபித்து வெற்றி பெற வேண்டும், ஜெயம் பெற வேண்டும். ஜெயக்கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா, ஆமேன்.